இந்த மாதிரி காலியான கலரிங் பண்ணுற பெயிண்ட் பாட்டில் இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். இதை வச்சு Spray Paint வந்து ஈஸியாக நீங்களே பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து அந்த பெயிண்ட் பாட்டில் இருக்குல்ல, அதை வந்து நல்லா கழுவி எடுக்க போகிறோம். எனக்கு ரெட் கலர் தான் காலியாக இருந்துச்சுங்க. ஸோ அதை நல்லா கழுவி இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். அதுக்கடுத்து இயர்பட்ஸை ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு சைடு வந்து அந்த பஞ்சை வந்து வெட்டி எடுத்துருங்க. இந்த இதை தான் யூஸ் பண்ண போகிறோம். அதுக்கடுத்து இந்த மாதிரி ஒரு லெட்டு காலியானதை எடுத்துக்கிறேன். இதை தான் முன்னாடி வச்சு ஒட்ட போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து மூடியில் ஒரு சின்னதாக ஓட்டை போட்டுட்டு அந்த இயர்பட்ஸை அந்த குழா வந்து உள்ளக்க வந்து வச்சு இந்த மாதிரி மூடியை மூடிடுங்க. கொஞ்சம் போல் கீழே கேப் மட்டும் விட்டுட்டு மேலே வந்து இந்த மாதிரி ஒட்டி வந்து விட்டுருங்க. அதுக்கடுத்து அந்த லெட்டை வந்து ஒரு கட்டையில் இல்லாட்டினா ஐஸ் ஸ்டிக் இருக்குது பார்த்தீங்களா, அதில் கூட வச்சு ஒட்டிக்கோங்க. அதை வந்து அந்த மூடியில் வந்து முன்னாடி வந்து வச்சு ஒட்டணும். கரெக்டாக இந்த மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கணுங்க. காற்று வந்து வரப்போ வந்து அந்த குழாவை வந்து கிராஸ் பண்ணி போகிற மாதிரி வந்து வைக்கணும். இந்த மாதிரி இதை மட்டும் வச்சு க்ளூ அப்ளை பண்ணி நல்லா வந்து இந்த மாதிரி ஒட்டி வந்து விட்டுக்கிறேன். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு ஒரு சின்னதாக Spray Paint வந்து ரெடி ஆயிடுச்சு. மேலே வந்து ஒரு சின்னதாக ஓட்டையும் போட்டுக்கிட்டேன், சப்போஸ் ஏர் லாக் ஆகாமல் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோதாங்க. இதுக்கடுத்து ஃபஸ்ட்டு வந்து தண்ணி ஊற்றி தான் டெஸ்ட் பண்ண போகிறோம். ஒரு குழா வந்து இந்த மாதிரி அட்டாச் பண்ணிக்கிறேன். அதை வச்சு தான் ஊத போகிறோம். நீங்கள் டேரெக்டாக ஊதுனாலும் ஊதிக்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணி மட்டும் கொஞ்சம் போல் ஊற்றிட்டு எப்படி வந்து ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து மூடியாச்சிங்க. இப்போ வந்து ஊத போகிறோம். எப்படி வந்து ஸ்ப்ரே பண்ணுது அப்படின்னு சொல்லி பாருங்களேன். நீங்கள் வந்து சப்போஸ் ஊதுறப்ப வந்து ஸ்ப்ரே ஆகலை அப்படின்னா அதை வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், முன்னாடி லைட்டாக ஊதுறதுக்கே அவ்வளோ தண்ணியை வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணுதுங்க. அதுக்கடுத்து கலரை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஊற்றிட்டேன். இதை வந்து ஸ்ப்ரே பண்ணி பார்க்க போகிறோம் எந்த மாதிரி வந்து ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. இதை வந்து பாட்டிலில் க்ளோஸ் பண்ணியாச்சுங்க. ஒரு பேப்பரில் தான் வந்து அடிக்க போகிறேன். லைட்டாக ஊத ஊத பாருங்கள், சூப்பராக வந்து ஸ்ப்ரே அடிக்குதுங்க. நல்லா அடிக்குது. என்ன பெயிண்டை வந்து கொஞ்சம் கட்டியாக கரைச்சிருக்கணும், அப்போ அவங்களாம் நல்லா வந்து ஒட்டியிருக்கோம். நான் ரொம்ப தண்ணியை வந்து ஊற்றிட்டேன். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி வந்து வருது. ஆனால் வந்து சூப்பராக ஸ்ப்ரே பண்ணுது. லைட்டாக வைக்கிறப்ப அவ்வளோ நல்லா வந்து வருதுங்க. சூப்பராக வந்து அப்படியே அழகாக வந்து அடிச்சிடலாம். ஒரு கம்ப்ரஸர் மோட்டரை வந்து இதில் ஜாயின் பண்ணி விட்டோம் அப்படின்னா ஒரு சின்னதாக வந்து ஒரு ஸ்ப்ரேயர் மிஷினே ரெடி ஆயிரும். இது பெர்னோலிஸ் தியரம் வச்சு தாங்க ஒர்க் ஆகுது. நம்ம பதினொன்றாப்பில் படிச்சிருப்போம். காற்று வந்து ஃபோர்ஸாக வந்து அந்த குழாவை நோக்கி வரப்போ வந்து அந்த காற்றும் சேர்ந்து மூவ் ஆகி போயிடும். ஸோ அதனால வந்து அங்கே கொஞ்சம் லோ ப்ரெஷர் வந்து க்ரியேட் ஆகும். அதனால தான் வந்து தண்ணி சேர்ந்தாப்புல அந்த காற்றோட வருதுங்க. இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.